ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் கொரோனா அறிகுறியால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. தமிழக சட்டமன்ற தேர்தல் கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக வத்திராயிருப்பை சேர்ந்த அந்த கட்சி மாநில பொதுக்குழு உறுப்பினர் மாதவராவ் போட்டியிட்டார். வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு இரண்டு நாட்கள் மட்டுமே பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நிலையில் மூச்சு திணறல் ஏற்பட்டு கொரோனா அறிகுறி காரணமாக madurai தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மாதவராவுக்கு பதிலாக அவரது மகள் திவ்யா ராவ் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். இந்நிலையில் மாதவராவுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த சூழ்நிலையில் இரண்டு முறை மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து மணி அளவில் காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் உயிரிழந்து விட்டதாக அவர் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இவருக்கு சொந்த வீடு இருந்தாலும் chennai யில் வசித்து வந்ததால் உடலை எங்கு கொண்டு செல்வதென பின்னர் தெரிவிக்கப்படும் என அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் தேர்தல் முடிவு வரும் முன்னரே இந்த சம்பவத்தால் அவரது உறவினர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினர் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவின் சொந்த ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள காந்தி போர்டு காலனியில் உள்ள அவரது வீட்டிற்கு உடல் கொண்டு வரப்பட்டது. பின்னர் அவரது உடலுக்கு காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் ரங்காசாமி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாவட்ட செயலாளர் லிங்கம், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
அடியில தலைவாணி வைங்க. வாட்டர் can தான் வைக்கணும். வாட்டர் can வாட்டர் can வச்சாச்சு.
ஒரு தலைவாணி எடுத்துருவா போ.
வேற ஏதாவது துணி இல்ல நேரம் வச்சு வச்சிருக்கேன். மச்சான், அந்த மப்ளர் கீழே விட்டு எடுத்து விடுங்க.
தலைக்கிட்ட வைங்க.
ஏ சோ திருப்பார் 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 திருப்பார். ஆ
சரி, அப்ப விடுங்க, அப்படியே விடுங்க.
ரைட் ரைட், வழி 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 கவர் உள்ள விடுங்க.
ஆ, வைங்க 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 வைங்க.
இல்ல இல்ல, இந்த பக்கம். ரைட்டா? ஏன்னா அந்த வயர் சொறி விடுங்க உள்ள.
பிளாஸ்டிக் இது ஒண்ணு செய்யாது.
இன்னொரு இன்னொரு வயர். நீங்க உள்ள வாங்க. ஐயா, கொஞ்சம் வழி விடுங்கய்யா.
அப்படியே வாங்க, பாத்து அப்படியே போட்டு அப்படியே போட்டு போட்டு அப்படியே இங்கிட்டு வந்துருங்க. வாங்க, இங்கிட்டு வாங்க. அப்படியே வாங்க, இங்கிட்டு வாங்க. வாழை ஃபுல்லா எடுத்துங்க. என்ன இந்த டேபிள் லேசா நாட்டி விடுங்க. இதை ஒட்டி போடணும்.
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். என்ன, என்ன, என்ன?
முன்னாடி உட்காருங்க. முன்னாடி உட்காருங்க. போங்க, அப்படி நின்றுக்குங்க. அந்த அப்படி சேர் இருக்கு.